தமிழகத்தில் உள்ள உள்ளாட்சி அமைப்புகளுக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் ஜாதி பெயர்களை நீக்க உத்தரவிட்டு தமிழக அரசின் சார்பில் அரசாணை வெளியிடப்பட்டது. இது நல்ல விஷயமாக பார்க்கப்பட்டாலும் அதுதான் தற்பொழுது திமுகவுக்கு எதிராக திரும்பியுள்ளது. மக்களின் வரிப்பணத்தில் கட்டப்படும் அரசாங்க கட்டிடங்களும் மத்திய அரசு கொண்டு வரும் திட்டத்திற்கு தனது தந்தை பெயரை முதல்வர் வைத்துக் கொள்கிறார் என அவர் மீதும் திமுக மீதும் பல்வேறு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. மேலும் இந்த பட்டியலில் மறைந்த முன்னாள் முதல்வராக எம்ஜிஆர், ஜெயலலிதா பெயர்கள் இடம்பெறாமல் போனது அதிமுகவினர் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியது. தனது சமூக வலைதளத்தில் ஆதாரத்துடன் இந்த செய்தியை வெளியிட்டு இருந்தார் அதிமுக உறுப்பினர் ஒருவர். மேலும் தமிழக அரசியலிலும் இந்த விஷயம் விவாதத்தை கிளப்ப அறிவாலய வட்டாரங்கள் கதி கலங்கி போய் உள்ளதாக செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது. இப்படியான நிலையில் தமிழகத்தில் உள்ள உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஜாதி பெயர்களை நீக்க உத்தரவிட்டு தமிழக அரசு சார்பில் வெளியிடப்பட்ட அரசாணையில் அம்பேத்கர், இரட்டைமலை சீனிவாசன், எம் சி ராசா, அயோத்திதாசர் உள்ளிட்டோர்களின் பெயர்கள் இடம்பெறாமல் இருப்பதை சுட்டிக்காட்டி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். மேலும் அந்த பட்டியலில் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பெயர் இருப்பதை மேற்காட்டி annamalai பதிவிட்ட கருத்துதான் இன்று அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த பதிவில் தமிழகத்தில் உள்ள உள்ளாட்சி அமைப்புகளுக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் ஜாதி பெயர்களை நீக்க உத்தரவிட்டு தமிழக அரசின் சார்பில் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் ஜாதி பெயர்களுக்கான மாற்று பெயர்களை வைக்க சில எடுத்துக்காட்டுகளையும் வழங்கியிருக்கிறது. அவற்றில் மாபெரும் தலைவர்களான அம்பேத்கர், இரட்டைமலை சீனிவாசன், எம் சி ராசா, அயோத்திதாசர் உள்ளிட்ட தலைவர்களின் பெயர்களை திமுக அரசு புறக்கணித்து இருப்பது ஏன்? அவர்களை இன்னும் பட்டியல் சமூக தலைவர்களாக மட்டுமே திமுக அரசு பார்க்கிறதா? மேலும் திமுக அரசு கொடுத்துள்ள பட்டியலில் ராணி வேலு நாச்சியார், கொடிகாத்த குமரன், வ உ சிதம்பரம் பிள்ளை, சுப்பிரமணிய சிவா உள்ளிட்ட தமிழகத்தின் பெருமைக்குரிய சுதந்திர போராட்ட வீரர்களின் பெயர்களை புறக்கணித்திருக்கிறார்கள். அப்படி அந்த பட்டியலில் இருக்கும் மாபெரும் தலைவர்கள் யார் என்று பார்த்தால் மறைந்த முன்னாள் திமுக தலைவர் கருணாநிதி அவர்களின் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது. தானே சிலை வைப்பது, தனக்குத்தானே டாக்டர் பட்டம் கொடுத்துக் கொள்வது என்று உங்கள் தந்தை செய்த நகைச்சுவைகள் போதாதென தற்போது பொது இடங்களுக்கும் அவர் பெயரை வைத்து அவரை மிஞ்சிக் கொண்டு இருக்கிறீர்கள் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களே. உங்கள் குடும்ப நிறுவனங்களுக்கே உங்கள் தந்தை பெயரை வைக்காத நீங்கள் பொது இடங்களுக்கு அவர் பெயரை வைத்து மக்கள் வரிப்பணத்தை இன்னும் எத்தனை காலத்திற்கு வீணடிப்பீர்கள்? முன்னாள் முதல்வர்கள் பெயரை வைக்கிறோம் என்றால் பாரத ரத்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பெயர் எங்கே? ஜாதி பெயர்களை நீக்கிறோம் என்ற பெயரில் தமிழகத்தை ஊழல் படுகொலியில் தள்ளிய திமுக தலைவரின் பெயரை திணிக்க முயற்சிக்கும் திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறேன். தமிழக அரசு வெளியிட்டுள்ள அரசாணையை திருத்தி மேற்கூறிய அனைத்து தலைவர்களின் பெயர்களையும் இணைத்து புதிய அரசாணையை வெளியிட வலியுறுத்துகிறேன். இந்த பதிவை annamalai பதிவிட்ட பிறகு வழக்கம் போல் திமுக யூபிகள் திமுகவுக்கு ஆதரவாக முட்டுக் கொடுக்க ஆதாரத்துடன் annamalai பதிவிட்டதால் என்ன செய்வதென்று தெரியாமல் திமுக ஆதரவாளர்கள் விதி பிதுங்கி நிற்கின்றனர். ஏற்கனவே தனது சுற்றுப்பயணத்தின் மூலம் திமுக அரசின் தவறுகளை சுட்டிக்காட்டியும் நிறைவேறாமல் போன திமுக அரசின் வாக்குறுதிகளையும் ஆதாரத்துடன் வெளிப்படுத்தும் எடப்பாடியைக் கண்டு அஞ்சியுள்ள திமுகவிற்கு அண்ணாமலையின் இந்த செயல்பாடும் அறிவாலய வட்டாரத்திற்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறியுள்ளதாக சொல்லப்படுகிறது.